இவர்களை புறக்கணியுங்கள். திராவிட கும்பலை ஓடவிட்ட SridharVembu ஒற்றை கருத்தால் உடன்பிறப்புகள் அலறல். தமிழகத்தில் ஆட்சி செய்து வரும் திமுக தனது நான்காண்டு கால அவல ஆட்சியை மறைப்பதற்காக அடிக்கடி வடவர் எதிர்ப்பு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறது. அந்த வரிசையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தில் காலாவதியான ஹிந்தி திணிப்பு என்ற மொழி அரசியலை மீண்டும் கையில் எடுத்திருக்கிறது. புதிய தேசிய கல்விக் கொள்கையின் மூலம் மத்திய பாஜக அரசு தமிழ்நாட்டில் ஹிந்தியை திணிக்க முயற்சிக்கிறது என்ற பொய் பிரச்சாரத்தை தமிழக மக்கள் மத்தியில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பரப்பியது. ஆனால் ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ், அதாவது தாய்மொழி வழி கல்வியிலேயே பயிற்றுவிக்க வேண்டும் என புதிய தேசிய கல்விக் கொள்கை வரையறுக்கிறது. இதன் மூலம் தாய்மொழி கல்வி ஊக்குவிக்கப்படுகிறது. அதேபோல் மூன்றாவது மொழியாக விருப்பத்திற்கு ஏற்ப எந்த தேசிய மொழியை வேண்டுமானாலும் தேர்வு செய்து கொள்ளலாம். இது மாணவர்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். இதை திமுக எதிர்ப்பதற்கான காரணம் அவர்கள் நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகளில் ஹிந்தி மொழி மற்றும் மூன்றாவது மொழிகள் பயிற்றுவிக்கப்படுகிறது. இதன் மூலம் அந்த வியாபாரம் கெட்டுவிடும் என்பதற்காகவே இந்த பிரச்சாரத்தை செய்கின்றனர் என பாஜக தரப்பிலிருந்து பதிலடி கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் உலகளவில் பிரபலமான தொழிலதிபரும் தமிழகத்தை சேர்ந்தவருமான SridharVembu ஹிந்தி மொழி கற்பது குறித்து பேசியிருப்பது அனைவரது கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அவர் கூறியதாவது: இந்தியாவில் ஜோஹோ நிறுவனம் மிக வேகமாக வளர்ச்சியடைந்து வருகிறது. தமிழ்நாட்டை சேர்ந்த கிராமப்புற பொறியாளர்கள் மும்பை, டெல்லியில் உள்ள எங்கள் வாடிக்கையாளர்களோடு நெருக்கமாக பணியாற்றுகிறார்கள். எங்கள் வணிகத்தின் பெரும்பகுதி டெல்லி, மும்பை, குஜராத்தில் இருந்து மேற்கொள்ளப்படுகிறது. ஆகையால் தமிழ்நாட்டில் ஹிந்தி கற்றுக்கொள்ளாதது எங்களுக்கு பெரிய குறையாக இருக்கிறது. ஹிந்தி கற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் நான் இடைவிடாமல் ஹிந்தியை கற்றேன். இப்போது ஹிந்தியில் பேசப்படும் விஷயங்களில் சுமார் இருபது சதவீதம் என்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்தியாவில் பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வரும் நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள பொறியாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர் ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியலை புறக்கணித்துவிட்டு மொழியை கற்றுக்கொள்வோம், ஹிந்தி கற்றுக்கொள்வோம் என்று வெளிப்படையாக பேசியிருக்கிறார். ஒரு மாணவன் இதை படிக்க வேண்டும், இதை படிக்க கூடாது என்று தீர்மானிக்க வேண்டியது அம்மாணவனும் அம்மாணவனின் பெற்றோரும் தான். ஆனால் அரசியல் லாபத்தை கருத்தில் கொண்டு கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக மாணவர்களை மூன்றாவது மொழி கற்க விடாமல் வைத்து அவர்களது வாய்ப்புக்கான கதவுகளை இந்த திராவிட அரசியல் இழுத்து மூடிவிட்டது. இன்றைய சூழலில் ஒரு வளரும் மாணவ மாணவியர் குறைந்தது நான்கு மொழி கற்றுத் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பன்முகம் கொண்ட இந்தியாவிலும் உலக அளவிலும் சாதிக்க முடியும். ஆகையால் மூன்றாவது மொழியை தமிழக மாணவர்கள் கற்பது மிகவும் ஆரோக்கியமானதுதான் என கல்வியாளர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.